Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுமைக்கும் 18 இடங்களில் அமைச்சர் நேருவுடைய உறவினர்கள், நேருவுடைய 6 பவர் சென்டர், 6 அதிகார மையங்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை 2 துறைகளும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு பரிசோதனை. இந்த சோதனையில் எந்த ஆவணங்களும் எந்த வைடங்களும் வைடூரியங்களும் தங்கங்களும் டாலர்களும் கிடைக்கவில்லை. அப்படி கிடைத்ததாகவும் தெரியவில்லை. என்ன காரணம் என்றால், நேரு இரண்டாவது ஸ்டாலின். உள்ளாட்சித்துறை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் இரண்டாவது முதலமைச்சர். எடப்பாடி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து முதலமைச்சரானார். ஆனால் வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து முதலமைச்சராக துடிக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கருணாநிதியினுடைய ராஜதந்திரம் எப்பொழுதுமே RSS போல தொலைநோக்கு பார்வை. இந்த தொலைநோக்கு பார்வை எதற்காக இருக்குது என்று சொன்னால், தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, எந்த வகையான அதிகாரமும் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறிவிடக்கூடாது. அமைச்சராக கூடியவன் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும். தான் திருடுவதை தன்னுடைய குடும்ப நலனுக்கு, திமுக கட்சி நலனுக்கு அவன் பயன்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால்தான் திருச்சியில மிகப்பெரிய சமூகங்கள், முத்தரையர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர், இந்த 3 சமூகத்தில் எந்த தலைவனும் கொண்டு வரவில்லை. அப்படி கொண்டு வந்தவர் மாட்டு வண்டி ஓட்டுகிற அன்பில் தர்மலிங்கம். அன்பில் தர்மலிங்கம் மகன் பொய்யாமொழி காணாமல் போயிட்டார். மகேஷ் பொய்யாமொழி இப்போ இருக்கார். ஆனால் திருச்சியில் அறிவிக்கப்படாத முதலமைச்சர் நேரு ரெட்டியார். 2% இருக்கிற ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த நேருவிடம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய நலன்களும் அடகு வைக்கப்பட்டு விட்டது.
6 அதிகார மையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது நேருவுக்கு. ஒரு அதிகார மையம் நேருவினுடைய வீடு, அந்த வீடு ஒரு அதிகார மையம். இரண்டாவது அதிகார மையம் ரவி, செல்வம், கவி, ரகுராம் 5 உதவியாளர்கள். இது இரண்டாவது அதிகார மையம். முதல் அதிகார மையம் மயிலாப்பூர் வீடு. இரண்டாவது அதிகார மையம் Ravi, True Value Builders TVH Ravi Sivarajan, corporation நகராட்சி இயக்குனர். இரண்டு பேரும் அறிவிக்கப்பட்ட அதிகார மையங்கள். இந்த அதிகார மையங்கள் எதை சொல்லுகிறதோ அவர்கள்தான் நகராட்சி முழுக்க சிவராசன் எதை சொல்லுகிறாரோ, ரவி எதை சொல்லுகிறாரோ, ரமேஷ் எதை சொல்லுகிறாரோ, செல்வம், கவி, ரகுராம் இவர்கள்தான் ஒரு இரண்டாவது அதிகார மையம். மூன்றாவது அதிகார மையம் அமைச்சருடைய trichy வீடு. அமைச்சருடைய மகன் arunnehru, இவர் ஒரு அதிகார மையம். பெரம்பலூர் மாநகராட்சியாக ஆகப் போகிறது. முனிசிபாலிட்டியாக இருந்த அந்த பெரம்பலூர் நகரம் 46,000 பேர் வாக்காளர்கள், 96,000 மக்கள் தொகை உள்ள ஒரு செலெக்ஷன் கிரேடு முனிசிபாலிட்டி, தேர்வு நிலை நகராட்சி மாநகராட்சியாக போகிறது. 5000 கோடி ரூபாய் உலக வங்கி அங்கு கிடைக்க போகிறது. 2000 ரூபாய் இருந்த வீட்டு வரியெல்லாம் 10,000 ஆக போகிறது. குடிநீர் வரி, சாக்கடை கழிவுநீர் வரி எல்லாம் மாநகராட்சி ஆனால் பல மடங்கு உயர்ந்துவிடும். 5000 கோடி ரூபாய் உலக வங்கிக்கு ஸ்மார்ட் சிட்டி, இப்படி எல்லா கட்டுமானங்களும் trichy க்கு அருகில் இருக்கக்கூடிய பெரம்பலூரில் குவிக்கப்படும். குவிக்கப்பட்டால் அங்கு 46,000 வாக்காளர்கள் இருக்கக்கூடிய அந்த பெரம்பலூர் நகரம் சர்வதேச நகரத்தோடு இணைக்கப்படும். ஆனால் இணைக்கப்படுமே தவிர வாழ்வாதாரம் அப்படித்தான் இருக்கும். ஆனால் பல மடங்கு வரி உயர்த்தப்படும், அந்த மக்கள் பிழியப்படுவார்கள். இது உலக வங்கியிடம் 5000 கோடி வாங்கினால் trichy என்பது நேருவுக்கும் நேரு குடும்பத்துக்கும் மணிவண்ணர், ரவி, ரமேஷ், செல்வம் இவர்களுக்கான தலைநகரம். பெரம்பலூர் இரண்டாவது அருண் நேருவுடைய தலைநகரம். ராஜராஜ சோழனுடைய தலைநகரம் trichy.
ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய இரண்டாவது திருநகரம் கங்கை கொண்டான். இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சுரண்டி கொளிக்கிற நேரு ரெட்டியாருடைய குடும்பம் இப்பொழுது அடுத்து நாலாவது அதிகார மையம் கார்த்தி ரெட்டி சேலம் RSK enterprises. இவர்கள் இந்த உள்ளாட்சித்துறையில் கார்த்தி ரெட்டி உடைய நிறுவனம்தான் முதல் நிறுவனம் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் TRH, இப்போ RSK Salem. இரண்டும் தான் உள்ளாட்சித்துறையில் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்கிறது. முதலமைச்சருடைய கவனத்திற்கு வந்தே செய்கிறது. காரணம், 100 சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுடைய வடபகுதி தென்பகுதியில் வெற்றி பெறுவதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்பியிருப்பது KN நேருவைத்தான். நாலாவது அதிகார மையம் கார்த்தி ரெட்டி சேலம். அஞ்சாவது அதிகார மையம் கொங்கு டெர்மினல்ஸ். அது ஈரோடு, திருப்பூர், கோவை மாநகராட்சியை மணிவண்ணன் செய்கிறார். இந்த மணிவண்ணன் அவனாசி ரவி இவர்களை வைத்து முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அடுத்த அதிகார மையம், ஆறாவது அதிகார மையம் தென் மாவட்டமான திருநெல்வேலியில் மையம் கொண்டு இருக்கிறது. கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்க அத்தனையுமே TVK ரமேசனுடைய உறவினரான ரிட்டையர்டு அதிகாரி வாசுதேவனை, முன்னாள் நெல்லை கார்பரேஷனுடைய சிஇ ஆக இருந்தவரை ஆறாவது அதிகார மையமாக உருவாக்கி இருக்கிறார்கள். ஆக இந்த 6 அதிகார மையங்களுக்கு நடுவில் ஏழாவது அதிகார மையம் கார்த்திகேயன். இந்த கார்த்திகேயன் முன்னாள் கார்பரேஷன் கமிஷனர் வேலுமணிக்கு 1,00,000 கோடியை திருடி கொடுத்த மாபெரும் திருட்டு கமிஷனர். ஸ்டாலின் பேசுகிறார், திமுக ஆட்சிக்கு வந்தால் கார்த்திகேயன் சிறையிலே தள்ளப்படுவார். ஆனா இப்ப அவரை பட்டு கம்பளம் கட்டு வரவேற்பு கொடுத்து இப்ப அவரை மிகப்பெரிய பதவியிலேயே அமர வைத்து அவரை அத்தனை 3 தடவை அவரை மீண்டும் மீண்டும் பதவி பிரமாணம் செய்யப்பட்டு அவர் இப்போ அப்பாசாமி பில்டரில் பார்ட்னரு, பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்ட்னரு, காசா கிராண்டில் பார்ட்னரு, ரேடம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல பார்ட்னர் இந்த கார்த்திகேயன். கார்த்திகேயன் தான் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் நேருக்கும் மிக நெருங்கிய நபர். அதிமுக ஆட்சி காலத்திலையும் கொடி கட்டி பிறந்தார் இந்த கார்த்திகேயன். இப்போ இந்த 5 கட்டுமான நிறுவனங்களிலும் 5000 கோடி முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஏன் அமலாக்கத்துறை அங்க போல? ஐஸ்பார்ல படுக்க வைக்கிற சிபிஐ ஏன் அங்க போல? ஈசிஆர்ல பல ஏக்கராவுல பண்ணை வீடு கார்த்திகேயனுக்கு. மீண்டும் அதிமுக ஆட்சி வருகிற பொழுது மீண்டும் அதே பதவியில் நீடிப்பார். இதெல்லாம் அப்பாவி மக்களை ஏமாற்றுவதற்காக செய்யப்படுகிற நாடகம். ஒரு நாளைக்கு சென்னையில் 5000 டன் குப்பை எடுக்கப்படுகிறது. இந்த 5000 டன் குப்பை 200 வார்டு, 3 மண்டலம். ஒரு மண்டலம் கார்பரேஷனே இந்த குப்பைகளை எடுத்துக்கொள்கிறது. 3500 டன் ஒரு நாளைக்கு வட சென்னை, மத்திய சென்னை பக்கம் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு அங்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. அந்த குப்பை கிடங்கை மெயின்டெனன்ஸ் பண்ணுவதற்காக வருடம் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. இந்த 1000 கோடி வட்ட செயலாளர் வண்டுமுருகன், மாவட்டம் எம்எல்ஏ இந்த ஆட்கள் மூலம் நிரப்பப்படுகிறது. வருஷம் 1000 கோடி ரூபாய் திருடப்படுகிறது. அடுத்து இந்த 5000 டன் குப்பை ராம்கி ஒரு பேஸ், ரெண்டாவது உர்பேஸ் பம்பாய் கம்பெனி 2 பேஸ், 15 மண்டலங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டு 3 5 5 மண்டலம், தனியார் நிறுவனத்துக்கு 2, கார்பரேஷனே 1. இதில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது. இந்த குப்பை வண்டியில் கூழாங்கல் பாறாங்கல் ஏற்றப்பட்டு குப்பையாக கணக்கு காட்டப்பட்டு கொடுங்கையூரை பார்த்தா அங்க பூரா கூழாங்கல்லாம் கிடக்குது. அதே போல பெருங்குடி தென் சென்னை குப்பை குறையா சேரும். ஆதலால் இந்த 1500 டன் ஒரு நாளைக்கு குப்பையோடு குப்பையாக பாறாங்கல் கூழாங்கல் இதெல்லாம் அந்த கார்பரேஷன் வண்டியில ஏற்றப்பட்டு வந்து குப்பை சேகரிக்கப்பட்டு எடை போடப்படுகிறது. பாறாங்கல் கூழாங்கல்லோட இதையெல்லாம் சேர்த்து குப்பையாக கொட்டப்படுகிறது. 5000 டன்ல குறைந்தபட்சம் 2000 டன் குப்பையே இல்லாமல் குப்பை வலிப்பதாக, குப்பை எடுப்பதாக கணக்கு காண்பிக்கப்படுகிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய நிறுவனம் டிவிஹெச் பாராசூர வளர்ச்சி.
அத்தனை மக்களுடைய உள்ளாட்சி துறையில் கட்டுகிற நிலத்து வரி, நீட் வீட்டு வரி, தண்ணி வரி, டிரைனேஜ் வரி எல்லாம் காவேரி மருத்துவமனையாக வானளாவ கட்டிடமாக அப்போலா ரெட்டிக்கு இணையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போலா ரெட்டி கூடிய விரைவில் அப்போலா ரெட்டி காவேரி மருத்துவமனையிடம் வித்து விட்டு ஓடி விடுவார். அப்போலா ரெட்டி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அப்போலா மருத்துவமனைகளும் கூடிய விரைவில் டிவிகேசி நிறுவனத்திற்கும் காவேரி மருத்துவமனைக்கும் கூடிய விரைவிலே வந்து சேர்ந்து விடும். அடுத்து கருணாநிதியுடைய ராஜதந்திரம், அரசியல் நேரு தலை காட்ட மாட்டார். ஏன்னா ரெட்டியார் 2.2% தான் இருக்காங்க. இதுல 50% வேலைகள் கார்த்தி ரெட்டியாரை போல சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ராசிபுரத்திலிருந்து ஒரு மதிமுக காரர் எனக்கு போன் பண்ணார், ஐயா பஸ் ஸ்டாண்டை மாற்ற போறாங்க, நேருடைய உறவினர் ஒருவர் நீங்க அவுட்டர்ல நிறைய இடம் வாங்கி போட்டாரு, பல ஆயிரம் ஏக்கர் நிலம் வாங்கி போட்டார் ராசிபுரத்தில், அங்க பஸ் ஸ்டாண்டை மாற்ற போறாங்க, ஊர் மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஊரே கூடி நிற்கிது எதிர்ப்பு. ஆனால் நேருவும் நேருவுடைய சம்பந்தியும் அந்த 1000 ஏக்கர் நிலத்திற்கு விலை மதிப்பு கூட்ட வேண்டும் என்றால் பேருந்து நிலையத்தை உருவாக்க வேண்டும். அதனால் பேருந்து நிலையம் அங்கே வரப்போகிறது. மக்களுக்காக அல்ல, நேரு குடும்பத்திற்கு பல ஆயிரம் கோடி சேர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. அண்ணாமலைக்கு பணம், அத்தனை பிஜேபியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் பெரிய அளவில் பணம் கொடுக்கப்படுகிறது. சவுக்கு சங்கருக்கு பணம், யார் வாயும் அடைத்து விடுவார்கள். ஆனால் இந்த உள்ளாட்சி துறையில குறைந்தபட்சம் சென்னை, trichy, ஈரோடு, கோவை, வேலுமணி காலத்தில் 1 கோடி ரூபா கமிஷனருக்கான டிரான்ஸ்ஃபர். இப்போ அது 5 கோடியா போச்சு. 5 கோடி கொடுத்து வருகிற கமிஷனர் எத்தனை ஆயிரம் கோடி திருடுவார். இப்போ பல கமிஷனர் டிரான்ஸ்ஃபரே 1 கோடிக்கு போகுது. இது ரமேஷ், சிவராஜன் 2 பேரும் தான் நேருவுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர், மக்கும் குப்பை, மக்கா குப்பை, நிலத்து வரி, கார்பரேஷன் வரி, டிரைனேஜ், வாய்க்கால், திடக்கழிவு மேலாண்மை, இப்படி பல ஆயிரம் கோடிகளை தினம் தினம் வசூல் செய்து கொடுக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் அத்தனை வசூலும் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் மதன், அவர் ரமேஷுடைய ஆளு. அப்பா முசிறி ஒன்றிய செயலாளர், மக கம்ப்யூட்டருக்கு ஒன்றிய செயலாளர். சிவராஜன் நகராட்சி இயக்குநராக இருந்தார். இப்போ அவர் டிவி கட்சி ரமேஷ் 2 பேரும் செய்கிறதா உள்ளாட்சி துறையில் அத்தனை வேலைகளுமே. முனிசிபால் கமிஷனர்கள் டிரான்ஸ்பர் என்பது கோடி ரூபாய்க்கு குறைய இல்லை. கோடி ரூபாய் கொடுத்து வருகிற இவர்கள் எப்படி மக்களுக்காக வரி இல்லா, இன்னும் சொல்ல போனால் அந்த நகராட்சியை ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுகிறத நிலையில் எப்படி இவர்கள் உருவாக்குவார்கள்? உள்ளாட்சி நீங்க பழைய நகராட்சி அமைச்சர், உள்ளாட்சி அமைச்சர் மீது, வேலுமணி மீது பல லட்ச பல ஆயிரம் கோடி, 1 லட்சம் கோடி ஊழல் இருக்குன்னு 200 வழக்கு நிலுவையில் இருக்கு. அறப்போர் இயக்க ஜெயராமன் போட்ட வழக்கு இந்த அரசு, நேருவுடைய அரசு, நேருவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய mkstalin 2 பேரும் விஜிலன்ஸ் துறையிலிருந்து இதுவரை எந்த கோப்புகளும் நீதிமன்றத்துக்கு போகாமல் அதிமுகவை சேர்ந்த இரண்டாம் எடப்பாடி வேலுமணி நேரு மூலம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இத எங்கே போய் சொல்லுவது? யார் இதை கேட்பது? முருகானந்தம் என்ன நினைக்கிறாரு? எப்படியாவது நகராட்சியை சரி செய்து விடணும். கொள்ளைனா முழு கொள்ள போகுது. 75% எடுத்துறான், 25% தான் வேலை நடக்குது. ரோடு மேலே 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 ரோடு போட்டு வீடெல்லாம் பள்ளத்துக்கு போயிடுது, தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே போயிடுது. இந்த ரோடை அப்புறப்படுத்தி விட்டு ரோடு போடுறதில்லை, அப்படியே ரோடு மேலே இப்படி போடப்பட்டு போடப்பட்டு இந்த நகராட்சி நிர்வாகம் முழுக்க முழுக்க நேருவுக்கு கற்பக தரு பணம் கொட்டுகிற அமுத சுரபியாக மாறிப்போச்சு. இது தடுக்கப்பட வேண்டும். இது அமலாக்கத்துறை இப்போ 24 இடத்துல 18 இடத்துல எங்கு தோண்டியும் அமலாக்கத்துறை வருவதற்கு முன்பே இவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டது. ஆதலால் பல ஆயிரம் கோடி வருமான வரித்துறை அமலாக்கத்துறையிலிருந்து இப்போ எந்த ஆவணமும் கிடைக்காமல் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் விழி விதுங்கி நிற்கிறது. எப்படி தகவல் போச்சு நேருவுக்கு? அண்ணாமலை மூலம் போச்சா இல்லை யார் மூலம் போச்சு? இப்படி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.